Welcome to my channel Varsha's Diaries. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்டைலில் ஒரு ரசவடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உங்கள் ஊரில் இந்த ரசவடை ரெசிபி கிடைக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ரசவடையை நம்ம வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரசவடை ரெடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பருப்பு வேணும். இது வந்து வடை பருப்புன்னு சொல்லுவாங்க, பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க. எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து நமக்கு உளுந்து வேணும். இது வந்து நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் தெரியுமா, அந்த உளுந்து தான். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா வந்து நமக்கு வந்து ஒரு 3 மிளகா வேணும். ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஒரு 3 காஞ்ச மிளகா, 1 கப்பு வடைப்பருப்பு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இந்த நாள் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இனி 8 மணி நேரம் இது ஊறின அப்புறம் கிரைண்டரை வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த நம்ம ஊற வச்ச பருப்பு எல்லாமே எடுத்து போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து அதிகம் தண்ணி விடக்கூடாது, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. எல்லா உளுந்தையும் பருப்பையும் அப்புறம் நம்ம ஊற வச்ச மிளகாயும் எல்லாமே சேர்த்து போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா அரைஞ்சதும் நீங்கள் இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து மாற்றி வைக்கணும். நம்ம வடை பண்ணும்போது எல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சா நல்லா இருக்காது, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். அதுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் மாவை வந்து 5 நிமிஷம் நல்லா கிரைண்ட் ஆனதும் கொஞ்சம் மாவை எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மாவை எடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. இனி இது வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா அரையணும். இது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கும். ரொம்ப அரைஞ்சிடக்கூடாது, மாவு நல்லா பொங்கி வந்தால் போதும். ரொம்ப நைஸாக அரைய வேண்டாம். நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்போம் தெரியுமா, அப்போ உளுந்து அரையும் தெரியுமா, அந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இனி இது அரைஞ்சதும் ஒரு ஸ்பூன் வச்சு இதை உள்ளே இருக்க மாவு எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கோங்க. மாவு எல்லாமே நம்ம வெளியே எடுத்தப்புறம் நம்ம ஊற வச்சிருப்போம் தெரியுமா, அதில் கொஞ்சம் தண்ணி மீதி இருக்கும்ல, அந்த தண்ணியை கிரைண்டரில் விட்டு கிரைண்டரை வந்து கொஞ்சம் நேரம் ஓட விடுங்க. அப்போ அந்த கிரைண்டரில் இருக்க அந்த மாவு எல்லாமே அதில் மிக்ஸ் ஆயிரும். இனி வந்து இந்த கிரைண்டர் நல்லா வாஷ் பண்ணி இந்த தண்ணியை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ரச வடைக்கு ரசம் வைப்போம் தெரியுமா, அந்த ரசத்தில் ஊற்றுறதுக்காக இது தேவைப்படும். அதனால இந்த தண்ணியை வந்து நீங்கள் தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. இனி நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து ரொம்ப நிறைய போட்டுறாதீங்க, கரெக்டாக இருக்கக்கூடாது. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம ரசத்துலேயே உப்பு போடுவோம் தெரியுமா, அப்போ அந்த உப்பும் இந்த உப்பும் சேர்ந்து நல்லா உப்பாயிரும். அதனால நீங்கள் வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க மாவில். இனி நம்ம ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அந்த தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ரசம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. பாத்திரம் சூடானதும் அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் முழு உளுந்தம் போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க.
இனி ஒரு 5 சின்ன வெங்காயம், 6லேருந்து 7 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை இனி லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு முழு வத்தலை எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளியை நீங்கள் வந்து ஜூஸ் பண்ணி ஆட் பண்ணாலும் ஓகே தான், இல்லைனா முழுசாக கட் பண்ணி போட்டாலும் ஓகே தான். ரெண்டு வந்து சின்ன சைஸ் வந்து தக்காளி ரெண்டெண்ணம் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பேஸ்ட் ஆகுற வரைக்கும் வதங்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா அதில் வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து இதில் நல்லா வதங்கினதும் இதில் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தூள், 1/4 டீஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள். இவ்வளோ மசாலாயும் இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா வந்து அந்த தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம புளி வச்சுருந்தோம் தெரியுமா, அந்த புளியை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்போ இந்த தக்காளி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இனி இதில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வடையிலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இனி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. வடை வந்து நல்லா முங்குற அளவுக்கு நமக்கு தண்ணி வேணும். ஸோ இதில் நம்ம வந்து நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இனி ரசத்தை அப்படியே கொதிக்க விடணும். ஸோ நம்ம ரசத்தை அப்படியே மூடி வச்சுட்டு அந்த டைமில் வந்து வடை வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு கடலை எண்ணெயில் தான் பொரிக்கிறேன். உங்ககிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ நீங்கள் அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால் ஷேப்பில் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகுறது வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, ரெண்டுக்குமே சென்டரில் வைங்க. அப்போ தான் கரெக்டாக வடை வந்து உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு லைட் கலர் ப்ரௌன் ஷேட் வந்ததும் இந்த வடையை வந்து நீங்கள் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இதே போலவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எல்லா மாவுலேயும் இந்த மாதிரி ப்ரௌன் ஷேப்பில் குட்டி குட்டியாக போட்டு வடை எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம கரெக்டாக வடை பொரித்து முடிக்கும்போது ரசமும் நல்லா காஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. நம்ம நார்மலாக ரசம் வந்து கொதிக்க விட மாட்டோம். ஆனால் நம்ம ரசம் வடை பண்ணும்போது வடையை போட்டு நம்ம ரசத்தை கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் போட்டு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இனி கொதிக்கிற ரசத்தில் நம்ம பொரிச்சு வச்சிருக்க வடையெல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. வடை போட்ட அப்புறம் ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வந்து ரசம் வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வடைக்குள்ளே அந்த ரசம் எல்லாம் போய் நல்லா இருக்கும். அதனால ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. 5 நிமிஷம் ஆனதும் இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடை எல்லாமே நல்ல ரசத்தில் ஊறி போய் பெரிய சைஸாக இருக்கும். நம்ம போடும்போது வடை வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்து இது வந்து இப்போ அரை மணி நேரம் உள்ளேயே இருந்து அந்த ரசத்துலேயே ஊறி ரசம் எல்லாமே வடைக்குள்ளே போய் வடை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ நம்ம ரச வடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரொம்பவே டேஸ்ட்டாக நமக்கு ரச வடை வந்து ரெடி ஆயாச்சு. இப்போது ரச வடையை நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரசம் எல்லாமே வடைக்குள்ளே போய் அந்த ரசமும் வடையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து நிஜமாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.